வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
ஒரு முஸ்லீமும் கொடுக்க இல்லைன்றதுதான்.
ஆம்.
அதான் ஒரு முஸ்லீமும் கொடுத்துருக்கலாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை கொடுக்கணும்னு சொல்லினேன்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிற மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நாவாந்துறை காதி அபுபக்கர் வீதியில தான் நிற்கிறோம்.
இது வந்து 1996ஆம் ஆண்டு. அப்போ 6000 ரூபாய் சொன்னான்.
இந்த பட்டி எத்தனை? 96ஆம் ஆண்டு.
தொண்ணூறு மக்களுக்கு செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி தங்களை வீட்டுக்கு சுகத்தை அனுபவிச்சதை தவிர, தங்களோட பொக்கெட்டுகளை நிரப்பியதை தவிர வேறு ஒன்றும் மக்களுக்கு செய்தது கிடையாது. அதான் வாக்கு வந்து நான் போடவே இல்லை.
பார்க்க போட்டீங்களா?
இந்த முறை
என்ன என்ன ஏன் என்ன காரணத்தால்?
காரணம் என்ன, எனக்கு ஒரு தடவையும் பிடிக்கல. அரசாங்கத்தின் திட்டங்கள் வந்து அவங்க இதுகளெல்லாம் வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஏற்கக்கூடிய அளவுக்கு தான் நடக்கிறேன். ஆனால் செயல்முறையில் வந்தால் தான் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தமிழக கட்சிக்காரர் முழுவதும் தமிழ் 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 என்று சொல்லினே தவிர நமது மக்களை பார்க்கல.
ம்
எந்த நேரம் தமிழ் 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 தான்.
ம் ம்
இலங்கை வந்து பொதுவாக தமிழ், சிங்களம், முஸ்லீம் மூன்று பேருக்கும் ஒரே நாடு என்ற கொள்கை அடிப்படையில் தான் கொண்டு வரப்படுகிறது.
ம் ம் ம்
அதை செயல்முறையில் செயல்பட்டால் எல்லா மக்களும் நன்மை அடைவீங்க.
வீதியில வருகிறாருன்றதுக்கு முக்கியமான காரணம் பத்திரிக்கை பார்க்குறாரு இப்போ என்ன பத்திரிகை மூலம் தானே தெரிஞ்சு கொள்றீங்க?
ஓ ஓ பத்திரிகை மூலம்தான் நம்புகிறோம்.
சரி. ம்
ஏன்னா அவர் ஒரு போராளி, அந்த காலத்து பழங்காலத்து போராளி.
ஆ சலவை தொழிலாளின்னு திரும்ப சொல்கிறேன்னு சொன்னால் அதுதான் வந்து எங்களுடைய அடையாளம். என்ன அந்த அடையாளத்தை நாங்கள் மாத்துறதுக்கு இல்லை. அப்போ அதனால தான் நான் இந்த வார்த்தையை பாவிக்கிறேன் தவிர மற்றும்படி நாங்கள் எல்லாருமே மனித பிரபுகள் தான், மனிதர் தான்.
மனித பிரபு
சரி, வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிற மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நாவாந்துறை காதி அபுபக்கர் வீதியில தான் நிற்கிறோம். இப்போ இங்கே ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து 22 வயசுல இருந்து இப்போ வந்து அவருக்கு 80 வயசு தாண்டி போய் கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 வருடமாக வந்து என்ன தொழில் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய சலவை தொழில். அந்த சலவை தொழில் செய்கிற ஒரு ஐயாவோட இன்றைய கதைக்கு அப்புறம் நிறைய பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அவரோட கதைச்சு நிறைய பழம் பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. அதையும் கதைச்சு ஐயாவுடைய என்ன சொல்கிறது, இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷம்ன்றது சும்மா இல்லை. அந்த 60 வருஷத்துக்கு முற்பட்ட காலம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பற்றியும் கதைக்கு அப்புறம் இந்த காணொலி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். எனக்கே வந்து ஒரு உண்மையிலே ஒரு முதல் முறையாக அப்படி ஒரு காணொலி ஒன்று எடுக்கிறேன், இப்படி ஒரு மனிதர்களை. இனி இப்படியான காணொலியெல்லாம் தொடர்ந்து வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாரும் இதுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நிற்கிறார் பாருங்க எங்களுடைய ஹீரோ ஐயா. என்ன பேர் சொன்னீங்க?
ரட்னம் நர்ராய் ஐயா பற்றி தான் நான் இந்த காணொலி இருக்க போது. இது வந்து உண்மையிலேயே வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும். கடையை பார்த்தாலே தெரியும் பாருங்க. இந்த கடையை பார்த்தோன்னே ஒரு வீடியோ எடுக்கணும்னு தான் இப்போ ஐயா அனுமதி கேட்டு தான் எடுக்கிறேன். ஓகே உறவுகளே, வாங்க முழுமையான காணொலிக்குள்ள மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முதல்ல நான் உங்களுக்கு ஐயாவுடைய கடையை சுற்றி காட்டுறேன். எங்களோட ஐயா அந்த கடை, இந்த கடை வந்து கிட்டத்தட்ட 27 வருடமாக வந்து ஒரே இடத்துல வந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த ஐயா இந்த ராக்கையை பாருங்க, இங்கே பாருங்க. என்ன ஐயா எப்படி இருக்கு ராக்கை?
அதெல்லாம்
இங்கே இந்த உடுப்புகள் வச்சிருக்கிற ராக்கை பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. சரியா? இதுதான் வந்து ஐயாண்ட கடை. இந்த ரேடியோ பட்டிக்கு பெரிய ஒரு வரலாறு இருக்கு. நான் அந்த வரலாறு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்படிதான் இருக்கு ஐயாண்ட கடை. பெயிண்டுகள் ஒன்றும் அடிக்கலை. இந்த இந்த இஸ்திரி பெட்டின்ற அந்த புகை போய் போய் தான் வந்து இந்த கடையை வந்து இப்படி இருக்கு. என்ன அதில் பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு அணில் கூடும் இருக்கு. சரி, ஓகே. நாங்கள் இப்போ ஐயாட்ட நேரடியாக நிறைய விஷயங்களை பற்றி கதைக்க போகிறோம். வாங்க கதைப்போம். ரத்தினம் நடராசா ஐயா,
வணக்கம்.
நான் இந்த பகுதியால் போய் கொண்டு வந்தேன்னா முக்கியமாக வந்து வேறு ஒரு காணொலி எடுக்க தான் போய் கொண்டு வந்தேன். உங்களை கண்டோன்னே இந்த கடையும் பார்த்தோன்னே கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுக்கலாம்னு உங்களுக்கு கேட்டேன். நீங்களும் மோமெண்ட் சொன்னீங்க. எடுக்கிற மிக்க சந்தோஷம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தந்ததுக்கு
நன்றி.
இப்போ நீங்கள் வந்து இந்த சலவை தொழில் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து 2024ஆம் ஆண்டுல நாங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து பிறந்த வந்து 1944ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறீங்க.
ஓ,
நீங்கள் சொல்றீங்க இருபத்தி எத்தனையா வயசுலேருந்து வேலைக்கு வந்தேன்னு சொன்னீங்க?
22.
22 வயசுலேருந்து வேலைக்கு வந்த நீங்க அந்த 22 வயசு முந்தைய காலம் வந்து என்ன செஞ்சுட்டு இருந்த நீங்க?
நான் படித்து கொண்டிருந்தேன்.
என்ன படிச்ச நீங்க?
நான் ஓஎல்.
ஓஎல் படிச்சுட்டு அப்படியே நிப்பாட்டிட்டீங்க.
ஓ,
என்ன காரணத்துக்காக படிப்பை நிப்பாட்டினீங்க?
பொருளாதார நெருக்கடி. அந்த நேரம் அப்போ தகப்பன்ட்டேன், அதால் நிப்பாட்டினேன்.
அப்படியா?
ம்.
சரி. அப்ப அதுக்கு அப்புறமான இந்த நீங்க தொழில் தொடங்கும் போது இப்ப அந்த காலத்துல வந்து இந்த சலவை தொழில் வந்து எப்படி இருந்தது?
செலவு தொழில்
எப்படின்னு சொன்னா இப்ப நான் கேள்விப்பட்ட வந்து வீடு வீடா போயிட்டு
நான் வீடு வீடாக போய் நான் வேலை செய்யலை. நான் வீடு வீடாக போக வேலை செய்யலை.
ஏன், என்ன காரணம்?
எனக்கு அதை பற்றி விளங்காது. இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து வரைக்கும் எங்களை ஒரு தெரிஞ்சாலை பிடிச்சி ஒரு கடை ஒன்று எடுத்தேன். எடுத்து தான் சும்மா நடத்தி கொண்டு வந்தபடி அது கொஞ்சம் ஃபேமஸாக போச்சு எனக்கு.
ரைட். அப்போ உங்களை அந்த காலத்துல இந்த காலமா என்ன மாதிரி என்ன பேர் சொன்னா உங்களுக்கு தெரியும்? ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க, என்ன பேர் கொண்டாலும்?
ஆ, நடராசான்னு சொன்னால் விளங்கும்.
நடராசா.
ம்.
அந்த காலத்துல வந்து ஒரு உடுப்பொண்டு கழுவி கொடுக்கவோ இல்லாட்டி அயன் பண்ணவோ எவ்வளவு ரூபா சாய்ச்சிருப்பீங்க?
கழுவி கொடுக்க எனக்கு அது விளங்கு மறந்து 10 சதமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
10 சதம்.
10 சதம் அயன் பண்ண 15 20 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அப்படி தான் நான் யோசிக்கிறேன்.
மறந்துட்டீங்க.
மறந்து ஏன்னா கடைசியாக 35 சதத்துக்கும் ஒரு ஆள் அயன் பண்ண வீட்டில் இருந்து நான் வந்து செக்யூரிட்டி கார்டில் பிறகு வேலை செய்தேன்.
ஆ
வேலை செய்ய ஒரு ஆள் கடையை விட்டு போனால் 35 கடைசியாக அவர் எடுத்தவர்.
ஆஹா.
ம்
அப்ப இப்ப இருக்கிற காலத்துக்கும் ஐயா அந்த காலத்துல வந்து நிறைய ஒடுக்குமுறைகள், இந்த சாதி ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருந்ததா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம் ம்.
எனக்கு தெரியாது. அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க இப்பத்துள்ள மக்களுக்கு.
என்னை பொறுத்தமட்டிலும் எனக்கு சாதி ரீதியாக வந்து எனக்கு அந்தளவு அழுத்தங்கள் கிடைஞ்சது கிடையாது. காரணம் என்ன, நான் கூடுதலாக பழகின முழுவதும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பெரிய ஆக்கள் தான்.
ம்.
ஏன்னா நான் படிக்க அப்படித்தான். எந்த வீட்டில் கொண்டு போய் நான் சாப்பாடு கொடுக்க வந்து அவைக்கு வந்து சாப்பிடும் கொண்டு கேட்க மாட்டேன். முதல்ல இந்த தங்கச்சியை கொண்டு வந்து டக்குன்னு சொல்லுவேன், தண்ணி சமத்தா கையை கொடுப்பேன், களவும் கூட ஆண்டேன் களவு வாங்க, டக்குன்னு கொண்டு சாப்பாடு வைப்பேன், சாப்பிட்டு போவாங்க.
ம். நீங்கள் சாப்பாடு கொடுக்குறத அவங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு போவாங்க.
ஆ.
அதுதான் இந்த பாலிசி.
ஆ ரைட்.
அப்போ நான் வந்து அந்த அதால் வந்து நான் வந்து அவங்கள கூட வழியும் நான் ஆட்டோமேட்டிக்காக போய் வருவேன்.
ஆ சரி. ஆ.
அந்த அளவு பழக்கம் வழியும் எனக்கு அந்த சாதி என்றது எனக்கு அது அந்த இடம் தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் விளங்காது.
ஆனால் அந்த நேரம் தானே இந்த இது.
ஓ, அந்த நேரம் இருந்தது. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அது இல்லை, எனக்கு இல்லை.
ஆ.
நான் எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் பழகிறது.
ஆ ரைட்.
என்னை பொறுத்த மட்டும் எல்லாரும். ஆனால் யாரும் கொஞ்சம் மூவ் பண்ணி கதைச்சா கொஞ்சம் கைப்பாடு கூட அந்த நேரம்.
ஆ சண்டித்தனம்.
ஓ, அந்த நேரம் கூட.
ஆ right right.
யாரும் கூட கதைச்சிட்டாங்கன்னா டக்குன்னு கை வச்சுடுவேன்.
அடி.
ஓ, உடனே கை வைப்பேன் அந்த நேரம். அவ என்ன கண்டா கொஞ்சம் அந்த எங்கள் ஏரியாவுக்கு நான் வந்து jaffna யூனிவர்சிட்டியில் இருந்தால் வந்து அந்த ஏரியாவுக்கு நான் என்னை கண்டால் கொஞ்சம் பயங்கரம்தான் ஆக்களுக்கு அந்த நேரம்.
ம். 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 அப்படியா?
அப்போ அந்த நேரம் 25 வயது 30 வயது இருக்கும்.
எத்தனை ஆண்டு திருமணம் முடிச்சினீங்க?
நான் வந்து 78.
78ஆம் ஆண்டு. இப்போ எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
4 பேர்.
4 பேர். என்ன செய்கிறாங்க?
மூத்தவர் வந்து இங்கே அரசாங்க உத்தியோகம், மற்ற ரெண்டாவது வந்து என்ன தெரியாது, மூன்றாவது வந்து ஆட்டோ ஓடுறார்.
4 பேருமே நாட்டிலான் இருக்கிறாங்க.
ஓ, இருக்கு.
சரி, சந்தோஷம். இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த காலத்தில் சாதி பெட்டி இந்த ஒடுக்குமுறை இல்லைன்னு. இப்போ எப்படி இருக்கு 2024 டிஜிட்டல் ஆண்டுல?
வீட்டில் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
இப்பவும் தெரியாது.
நான் வந்து எல்லாரோட மூவிங் தான்.
அப்படியா?
இவன் வந்து என்ன ஐயா அப்படி தான் கூப்பிட்றது வழக்கம்.
சரி, எங்களுக்கு வந்து இல்லை, நான் இதையும் திருப்பி திருப்பி கேட்குறேன்னு சொன்னா, இப்போ கூட ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்,
ஒரு சில இடங்கள்ல அந்த இது நடக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லல.
என்ன நடக்குது சொல்லுங்க. எங்க இப்பவா அப்பவா?
சாதி வேற்றுமையில் நடக்குது சில இடங்கள்ல. அது மாதிரி நாட்டுப்புறங்கள்ல நடக்குது இப்போ தற்சமயம்.
என்ன மாதிரியான சம்பவங்கள் நடைபெறா நீங்க நினைக்கிறீங்க?
சில பேர் வீடுகளுக்கு விடா விடுறவன். அப்படி
அதைத்தான் நான் அந்த காலத்துல நடந்ததாண்டு தான் கேட்டேன் நான் இப்போ.
அந்த காலத்தில் நடந்துக்கு. இப்போவும் சில நாட்டுப்புறங்களில் அப்படி இதுகள் நடக்குதுன்றதை நான் கேள்விப்படுறேன் ஒழிய நான் அங்கே நாட்டுப்புறங்களுக்கு போனது கிடையாது.
ஆ ரைட் ரைட்.
அது கேள்விப்படுறேன்.
சரி, இப்போ நான் இதை திருப்பி திருப்பி நான் ஏன் கேட்குறேன்னு சொன்னால், யாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க தப்பாக நினைக்கக்கூடாது, நீங்களும் தப்பாக நினைக்கக்கூடாது.
ம்
இப்போ கூட ஒரு அரசியல் கட்சி ஒன்று ஒரு ஆரம்பிச்சுட்டு இந்த சாதி ரீதியான ஒரு அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிறத வந்து சகிக்க முடியாமல் இருக்குது. அதனால இப்போ என்னோட ஒரு சலவை தொழில் செய்கிற ஒரு ஐயாட்டையே கேட்டு நாங்கள் இந்த விஷயத்தை வெளியில தெரியப்படுத்தலாம்ன்றான் என்னுடைய ஒரே நோக்கம் ஐயா.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு முக்கியமாக வந்து இந்த வரலாறு சொல்லுங்க. இந்த இஸ்திரி பட்டின்ற வரலாறு சொல்லுங்க.
இது வந்து 1987ஆம் ஆண்டு எடுத்தேன் நான் 950 ரூபாய்க்கு.
ஆ ம்
இதுவரையிலே ஒரு 10,000 ரூபாய் கிட்ட செலவழிச்சாச்சு, டேமேஜ் செய்து.
இதை கொஞ்சம் இது வந்து எவ்வளோ? 850 ரூபா கிடத்துனீங்க. இது என்ன ரயில்
இதெல்லாம் டேமேஜ் எல்லாம் சேவிச்சது.
ரைட் ரைட்.
இப்போ இது மாதம் செய்ய 2000 ரூபா முடிஞ்சது.
இது வந்து பித்தளை பட்டி. நீங்க இப்ப செஞ்சு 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 இன்னும் இரும்பு பட்டி ஆக்கிட்டீங்க.
ஓ, இப்போ இதுதான் பித்தளை, இவ்வளோ பித்தளை, கீழா முழுவதும் பித்தளை.
இது பித்தளை, இதுக்கும் பித்தளை.
மற்ற எல்லாம் இரும்புகள்லாம். இங்கே இது சைட் பித்தளை, இது பித்தளை, இது பித்தளை.
ஆமாம் ஆமாம். அப்ப இவருக்கு இப்ப எத்தனை வயசு இருக்கு பண்றீங்க?
அதான் 87 பாருங்க, 80.
87. அப்ப 27 வருஷத்துக்கு மேல.
ஓ ம்.
இப்ப இப்படி ஒரு பட்டி வேண்டா என்ன விலை வரும்?
இப்போ ஒரு 50,000 வரும்.
50,000 வரும். என்ன?
ம்
50,000 வரும். இப்போ உங்கள்கிட்ட இப்படியான பெட்டிகள் ஏதாச்சும் யாருக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ம். இப்போ
இப்ப இல்லை. இந்த பெட்டி இதுதான் வந்து இதுக்கு என்ன பேரையே அந்த காலத்துல சொல்றது?
அயன் பாக்ஸ், அயன் பாக்ஸ்.
அயன் பாக்ஸ் தானா? இஸ்திரி பெட்டின்னு வாங்க.
இஸ்திரி பெட்டின்னு சொல்கிறது, அயன் பாக்ஸ்ன்றது ஆங்கிலத்தில் சொல்கிறது அயன்.
ஆங்கிலத்துல சொல்றல அயன் பாக்ஸ். இப்ப அந்த காலத்துல தமிழ்ல ஒண்ணும் இல்லையா?
அப்போ இஸ்திரிக்காய்,
இஸ்திரி என்னண்டு?
இஸ்திரிக்காய் பெட்டி.
இஸ்திரி பட்டி.
ம்
அதான் நான் கேள்விப்பட்ட ஞானத்துல சொல்றேனே தவிர நீங்க தான் அதுக்கான உண்மையான இதை சொல்லணும்.
ம்
இஸ்திரி பட்டி. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான பெட்டிகள் வந்து இப்ப நீங்கள் பெற முடியாது எங்கும்.
ம்.
என்ன இப்ப 2024ஆம் ஆண்டுல ஒரு ஷர்ட்டு கழுவி கொடுக்க எவ்வளவு, அயன் பண்ண எவ்வளவு?
இப்போ இப்படி மொடல் இல்லை. நான் இங்கே வந்து 150 ரூபாயும் 60 ரூபாயும் கொடுப்பேன்.
ஒரு கழுவி கொடுக்க ஷர்ட்டு 150.
50ம் அயன் பண்ண 60 ரூபாய்.
ஒரு சாரி இப்போ அயன் பண்றேன்னா என்ன விலை போகுது?
சாரி வந்து சாரி போகிறது 200 ரூபா 300 ரூபாயும் போயிடும்.
அந்த காலத்துல எவ்வளவு போனது?
ரூபாய் 2 ரூபாய்க்கு அயன் பண்ணிப்பாங்க.
அதை விட குறைய தான் வந்திருக்கு. நீங்க அந்த மறந்துட்டேன்னு முதலே சொல்லியிருந்தீங்களா என்ன?
ம் ம் ம்.
சரி, ஓகே. இப்போ அடுத்து
நான் இங்கே வந்து நான் சும்மா சாதாரணமாக 50 ரூபாய்க்கு அயன் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ நார்மல் சாரிகள்
ரைட். இப்போ ஒரு 300 அளவுக்கு போகுது.
இப்போ 300 ரூபா போகுது.
எனக்கு ஐயா இந்த ரேடியோ பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. இது வந்து இந்த ஹெஷட் போட்டு பாய்க்கிற ரேடியோ. இந்த ரேடியோண்ட வரலாறு கொஞ்சம் எனக்கு சொல்லுவீங்களா?
ஓ, இது வந்து 1996ஆம் ஆண்டு
ம்
ஒரு ஆள்கிட்ட சீட்டு போட்டான் 10,000த்துக்கு.
ஆ
சீட்டு போட்டு காசு கிடைக்க வேண்டையில் வேண்டாமல் சீட்டை விற்க போகிறேன்டான்.
ம்
அப்போ 6,000 ரூபா சொன்னான்
இந்த பட்டி எத்தனை? 96ஆம் ஆண்டு.
96ஆம் ஆண்டு.
ஆ
அப்போ அந்த நேரம் கரண்ட் தட்டுப்பாடு.
ஆ
அப்போ நான் அவன் பட்டியோடு வந்தவன்,
ஆ
பட்டியோடு வந்து எடுத்தான் 6,000 ரூபாய்க்கு
ஆ 6000 ரூபாய்க்கு எத்தனையாம் ஆண்டு?
96ஆம் ஆண்டு.
96ஆம் ஆண்டு இந்த பட்டி 6000 ரூபாய்க்கு எடுத்து இது வரைக்கும் வந்து இதுக்கு எவ்வளவு செலவழிச்சிருக்கிறீங்க?
ம். ஒரு 500 ரூபா, 500 ரூபா.
இப்போ வெறும் 500. இந்த பட்டி வந்து உண்மையிலேயே என்னன்னு சொல்றது, இது ஜப்பான்.
இப்போ ஓ
என்ன இது ஜப்பான் பட்டி, இதுக்கு வந்து மார்க்கெட் இருக்கு. என்ன இது?
ஓ ஓ இப்போ வந்து காலமே ஒரு ஆள் கேட்டேன் என்ன, நான் கொடுக்க இல்லையா?
ஆ என்ன கேட்டவர் தரட்டாமோ?
ஓ, வேறு புதுப்படி தர்றேன்னு தர சொல்லி நான் அது கொடுக்க மாட்டேன்.
ஆ அப்படியா? காரணம்?
காரணம் வேண்டாம், இப்போ தான் புதுப்பட்டியல் எல்லாம் வந்து கனகாலம் பாவிக்காது.
ஆமாம்.
இப்போ இது வந்து 500 ரூபாய் வந்து அது எங்களால் தான் வந்த அந்த பிரச்சனை. நாங்கள் கொண்டே பாட்டாரி போட்டு விட்டோம்.
ம்
போட்டு எடுத்து எலிகளெல்லாம் வயரெல்லாம் அறுத்து போட்டுது.
ம்
அந்த வயரை வேலை செய்தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம். இப்போ இந்த கடை ஏன் இந்த நிலைமையில இருக்குது? ஒரு ஒரு ராக்க கூட இல்லாத நிலைமையில ஏன் இருக்கு?
நான் வந்து நான் என்னால் என்ன இயலாது, நான் கடை இயலாது,
ஆ சரி, சந்தோஷம். உங்களோட கதைச்சது நிறைய எனக்கு நல்ல சந்தோஷம்.
என்ன என்னால் இயலாது.
அப்படியா? இதை விட உங்களோட பழங்கால கதையில ஏதாச்சும் இருக்கா?
என்ன
பழங்கால அரசியல் பற்றி என்ன இருக்கு?
அரசியலில் நான் அவ்வளவு அக்கறைப்படுத்துகிற இல்லை.
அக்கறைப்படுத்துற இல்லை. ம். அந்த காலத்துல யார் இருந்தவியல்?
இப்போ இங்கே என்னோட ஹிந்து ஜப்னா ஹிந்துலாம் நான் படித்தேன்.
1944 நீங்க பிறந்தீங்கன்னு சொன்னா சுதந்திரம் கிடைச்ச வந்து 1948 என்ன?
நான் வந்து முதல் படித்தது ஜாஃப்னா ஹிந்து பிரைமரி, ஜாஃப்னா ஹிந்து காலேஜில் வந்து ஓயில் மட்டும் படித்தேன், ஜாஃப்னா ஹிந்து.
ஜாஃப்னா ஹிண்டு. ம்
அப்போ அந்த நேரம் பிஏ ஆசப்பிள்ளை, சுப்பையா மாஸ்டர், கனகநாயகம், கார்த்தியஸ் மாஸ்டர், சிவராமலிங்கம் அப்படி இருந்த எல்லாரும்.
ம். அப்ப அந்த காலத்துல இப்போ நாங்கள்
நான் வந்து ஸ்போர்ட்ஸ்லையும் நான் கொஞ்சம் அங்கே முக்கிய பங்கெடுத்தேன்.
ஆ ரைட்டு.
ம்.
அப்புறம் என்ன எதுவும் சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? என்ன கதைக்க போறீங்களா?
சரி, அப்படி ஒன்று நீ என்ன கதைக்கிற இந்த காலத்தில்?
இந்த காலத்துல. சரி, ஓகே, சந்தோஷம்.
நான் வந்து விடுற நோக்கத்தில் இருக்கிறேன். பார்ப்போம் என்ன திகநிலையாக பொறுத்து.
அப்படியா? தேகம் நல்லா தான் இருக்கு, இரும்பு தேகம் என்ன? சரி, சந்தோஷம் ஐயா, உங்களோட கதைச்சது மிக்க சந்தோஷம். இந்த ரேக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த
விராக்கி ஒரு ஆளை கேட்டுனா தாரம் தாரன்ட்டு ஆளை காணையில். பிறகு ஒரு விராக்கிட்டே கொண்டு தர்றேன்னு சொன்ன ஒரு ஆள்.
ம் ம்.
ம்.
சரி, சந்தோஷம். இந்த வீடியோ பார்க்குற மக்கள் யாராவது இந்த எங்களுடைய பொக்கிஷமான ஐயா அவருக்கு ஏதாச்சும் இந்த ஒரு ரேக்கை அப்படியான இந்த கடையை ஒருக்கா பெயிண்ட் அடிப்போம் என்ன? என்ன இந்த கடையை ஒருக்கா பெயிண்ட் அடித்து ஐயா கொடுத்தா என்ன கொஞ்சம் காலம் இருக்கலாம் தானே?
இருக்க சரி, வாடகை.
சொந்த கடையா? வாடகை கடை. பின்னுக்கு என்ன இருக்கு?
அது அவங்களோட வீடுக்காரர்.
வீடு. சரி, ஆ ரைட். அப்போ இந்த ஐயாவுக்கு இந்த முக்கியமாக இந்த கடையை ஒரு பெயிண்டிங், ஒரு ரேக்கை, நல்ல ஒரு டேபிள் பண்ணி கொடுத்தா ஐயா இந்த தொழிலை வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே? ஏன்னா இந்த தொழிலை தொடர்ந்து செய்யுங்க, சந்தோஷம்.
ஓ, ஏலக்குடியோட செய்வேன்.
சரி, இந்த வீடியோ பார்க்குற யாராச்சு ஐயாவுக்கு உதவணுமெண்டு ஏன்னா இந்த உதவி செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் தானே? ஏதாச்சும் செஞ்சா சரி செய்கிறாங்களா ராஜி விரும்பினா நான் இதில் ஒரு ஃபோன் நம்பர் போடுறேன்.
ஓ
அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு ஏற்படுத்துங்க. ஐயாவுக்கு ஒரு சின்ன ஒரு உதவியை செஞ்சு கொடுப்போம். ஏன்னு சொன்னால் பாருங்க, இப்படி தான் இருக்கு கடை. இந்த இது வந்து எங்கண்ட பொக்கிஷமான ஒரு தொழிலுன்னு அந்த காலத்துல இருந்து இருக்கிற ஒரு ஐயாவை நான் இன்றைக்கு தான் காண்றேன்.
ஓ
நான் மற்றும்படி எல்லா கடையிலையும் பார்த்தா ஏசி போட்டும் கண்ணாடி பெட்டிகளையும் தான் இருக்கிறாங்கண்ணே.
ம்
அப்போ இந்த பாருங்க, இந்த பெட்டியெல்லாம் பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தோஷம் ஆயிட்டு, இஸ்திரி பெட்டி. ஓகே ஐயா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நன்றி நன்றி.
நன்றி
பேட்டி கண்டதுக்கு நன்றியா.
நன்றி.
நன்றி நன்றி. ஏண்டா நான் கேட்டோன்னே நீங்கள் மூமெண்ட் சொன்னீங்க. சரி, இன்றைக்கு வந்து மழை 100 மில்லிக்கு மேலே பெய்ய போதாம், கவனமாயிருங்க.
ஓ
ஓகே உறவுகளே, ரத்தினம் ஐயா ஒரு சலவை தொழிலாளியான ரத்தினம் ஐயாவை நான் சந்திச்சது. சலவை தொழிலாளின்னு திரும்ப சொல்றேன்னு சொன்னால் அதுதான் வந்து எங்களுடைய அடையாளம் என்ன, அந்த அடையாளத்தை நாங்கள் மாத்துறதுக்கு இல்லை.
ஓ
அப்போ அதனால தான் நான் இந்த வார்த்தையை பாவிக்கிறேன். தவிர மற்றும்படி நாங்கள் எல்லாருமே மனித பிரபுகள் தான், மனிதர் தான், சரிதானே?
மனித பிறப்பு
அப்போ யாரோ காணொலி ஒன்றை செய்யக்களை வந்து அந்த என்ன நடக்கும் அதை விஷயத்தை சொல்லணும். அதை விட்டு நீ நெடுக செலவு தொழிலாளி என்ற அதன்றான்னு சொல்லி நீ இந்த வீடியோ பார்க்குறவர்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. நம்ம அவைகளுக்காக தான் நான் சொல்கிறேன். உண்மையில இப்படி ஒரு ஐயா வந்து சந்திச்சது, பார்த்தது, இந்த கடையை பார்த்தது, முக்கியமாக இந்த இஸ்திரி பற்றி இந்த இதை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட கதைச்ச சந்தோஷம். ஐயாவுக்கு ஒரு சின்ன உதவி தான், இந்த ஒரு சின்ன ஒரு பெயிண்டிங், ஒரு ரேக்கை வேண்டி கொடுத்தா ஐயா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த கடையை வந்து செய்யறதுக்கு விரும்புகிறார். தை மாதத்தோட கடை விடுறேன்னு சொல்லியிருந்தவர். அப்போ அவருக்கு ஒரு சின்ன உதவின்னு செய்ய முடிஞ்ச நீங்கள் நான் இது வரைக்கும் செய்யறதில்ல. ஏன்னு சொன்னால் எங்களுடைய அந்த காலம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துக்கு மேலே இந்த தொழிலை செஞ்சுட்டு வர வர இன்னும் அவருடைய காலம் இருக்கும் வரைக்கும் என்ன இந்த தொழிலை தொடர்ந்து செய்ய என்றான் என்னுடைய விருப்பம். ஓகே உறவுகளே, இந்த காணொலி பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஆ
அடிங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது பற்றிய கருத்துக்களை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்து வரும் காணொலியில் இன்னும் இன்னும் வித்தியாசமாக கொடுக்கறது ட்ரை பண்ணுறோம் ஐயா. நான் யாருக்கும் உதவி திட்ட வீடியோ எதுவும் செய்யறதில்லை, உங்களுக்கு தெரியும். ஐயா பார்த்தோன்னே ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நோக்கம். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வேணுமென்னா இந்த டிஸ்பிளேல என்னுடைய நம்பர் போடுறேன், அடிங்க. நேரடியாக ஐயாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வேலையை செஞ்சு கொடுப்போம். இப்போ அரசாங்கம் வந்து மாறி இருக்கு.
மாறி இருக்கு. அது வரும் காலத்திலாம் அதை பற்றி தெரியும் எங்களுக்கு. ஆனால் இதுக்கு முன்னவே வந்து பொதுமக்களுக்கு செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி தங்களை வீட்டுக்கு சுகத்தை அனுபவிச்சதை விட தங்களோட பொக்கெட்டுகளை நிரப்பியதை விட வேறு ஒன்றும் மக்களுக்கு செய்தது கிடையாது. அதான் இந்த முறை படுதோல்வி அடைஞ்சவே.
இந்த தமிழ் கட்சியின் தோல்விக்கு காரணம் இதுதான்.
இதுதான் படுதோல்விக்கு முக்கிய காரணம். அதுதான்.
இம்முறை தேர்தல் போட்டிங்களா நீங்கள்? வாக்கு போட்டிங்களா?
வாக்கு வந்து நான் போடவே இல்லை இந்த முறை.
என்ன என்ன ஏன் என்ன காரணத்தால்?
காரணம் என்னென்னா எனக்கு ஒரு தடவையும் பிடிக்கல.
இப்போ ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, அந்த அரசாங்கம் மாற்றத்தை கேட்குது.
ஓ காரணம் என்னென்னா எனக்கு வந்து நாங்கள் இந்த இடங்கள் மாறி மாறி சொந்த வீடு இல்லை, சொந்த வாடகைக்கு தான் இருக்கிறேன்.
ம்
அப்போ ஓடி ஓடி இருக்கிறதால அந்த போர்டு லிஸ்ட்டை வெட்டி விட்டாங்க.
ஆ ரைட்டு
இப்போ வேறு இடத்த போய் என் வீட்டில் பதியாக விட்டுருந்தேன்.
ஆ ரைட்.
இப்போ எனக்கு பழையது போகிறானே சில இடங்கள் என்னால் சைக்கிள் ஓட இயலாது, அதால் நான் போகாமல் விட்டேன்.
ம் தற்போது வந்து அரசாங்கத்தின் அந்த வாக்குறுதிகள் வந்து நீங்கள் காணொலியாக பார்த்துருக்குறீங்களா, கேட்டிருக்கிறீங்களா?
ஓ தற்போதைய அரசாங்கத்தின் திட்டங்கள் வந்து அவங்க இதுகளெல்லாம் வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஏற்கக்கூடிய அளவுக்கு தான் நடக்கிறேன். ஆனால் செயல்முறையில் வந்தால் தான் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும்.
எல்லாம் காட்டணும்.
செயலில் காட்டணும். இப்போ வந்து வாய் சொல்லில் நாங்கள் எதையும் நம்பிடலாம். எங்களை தமிழக கட்சிக்காரர் முழுவதும் தமிழ் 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 என்று சொல்லினே தவிர நமது மக்களை பார்க்கல.
ம்
எந்த நேரம் தமிழ் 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 தான் ரெண்டு கழிக்கிற மக்களுக்கு ஒன்றையும் செய்தது கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் இவங்கள் ஜெயிப்புக்காரர் தேவ விஞ்ஞாபனத்தில் சொன்னது அவங்களோட எல்லா சிஸ்டங்களும் வந்து எல்லாருக்கும் இலங்கை வந்து பொதுவாக தமிழ், சிங்களம், முஸ்லீம் மூன்று பேருக்கும் ஒரே நாடு என்ற கொள்கை அடிப்படையில் தான் கொண்டு வரப்படுது.
ஐ ம் ம் ம்
அதை செயல்முறையில் செயல்பட்டால் எல்லா மக்களும் நன்மை அடைவீங்க.
நன்மை அடைவினம். அப்போ செயல்முறையில் காட்டணும்.
செயல்முறையில் காட்ட வேணும்.
ஐயா எல்லா செய்தியிலும் அறிகிறாருன்றதுக்கு முக்கியமான காரணம் பத்திரிக்கை பார்க்குறாரு. இப்போ என்ன பத்திரிகை மூலம் தானே தெரிஞ்சு கொள்கிறீங்க.
ஓ ஓ பத்திரிகை மூலம்தான்.
சரி, சந்தோஷம். ஜனாதிபதி தேர்தலும் பார்த்துருந்தீங்க.
ஓ ஓ அப்போ போனான்.
அப்போ ஓட்டு போட்டிங்களா? சரி சரி, அப்போ போட்டு நீங்கள்.
ஓ அவன் ஒரு போராளி, அந்த காலத்து பழங்காலத்து போராளி.
சந்தோஷம். ஆ, அந்த காலம் பற்றி ஏதாச்சும் கொஞ்சம் தெரியுமா உங்களுக்கு? ஏதாச்சும் மறந்து.
சரி, அந்த அளவு நான் ரோகண விஜயரா அதெல்லாம் மறந்தாச்சு, கனகாலம்தானே.
ம் அப்படியா?
ஓ
ம்.
அதெல்லாம் 60 65க்குள்ளே வந்த சம்பவங்கள் தானே.
ஆ, இந்த வீட்டுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பின்னுக்கு பாருங்கள், யாரோட படம் போட்டிருக்குன்றதை பாருங்கள். தோழர், எங்கள் தோழர் அனுர, முழுக்க வந்து அனுராண்ட படத்தான் வந்து இதில் போட்டிருக்கதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரும். நாங்களும் அந்த மாற்றத்துக்காக தான் இது வந்தவரா?
இல்லை அன்றா வந்தது இருந்து. ஓ அன்றா சந்திர
ஆ, ரைட். ம்.
இங்கே மீட்டிங் நடந்தது.
நேற்றைக்கு அமைச்சரவை பதவியேற்றது தெரியுமா?
ஓ பார்த்தேன்.
ஆ, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு முஸ்லீமும் கொடுக்க இல்லைன்றதுதான்.
ஆம்,
அதான் ஒரு முஸ்லீமும் கொடுத்துருக்கலாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை கொடுக்கணுன்னு சொல்லினேன்.
இந்த 21 அமைச்சரவை தான் அமைச்சரவை.
இன்னும் 2 பேர் இருக்கினேன்.
அப்படியா?
அப்படி கிடந்த பேப்பரில் பார்த்தேன், 2 சப்போஸ் இருக்கா.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை
ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதுவரை காலமும் தமிழருக்கு 2 மினிஸ்டர் கொடுத்துருக்கிறேன். ஒரு முஸ்லீமும் கொடுத்தால் கொஞ்சம் நன்மை, எல்லா இனத்துக்கும் ஒற்றுமையாக இருக்கும்ன்றதான் என்ற அபிப்பிராயம்.
ஒரு ஒற்றுமையான ஒரு இது. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் முஸ்லீமும் கொடுப்பினு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்ன உறுப்பினர்கள் இருக்குன்னு சொன்னால் பிரதி அமைச்சர் பதவிகள் வந்து அதிகமாக இருக்குது.
ம் ஓ
அடுத்த கட்டம் அதுதான் கொடுப்பாங்க. அந்த நேரத்துலையாச்சும் அனைவருக்கும் கொடுக்கணும்.
யாரும் முஸ்லீம் கொடுப்பின சொல்லியிருக்கிறேன்.
ஆ, கொடுக்கணும்.
முஸ்லீம்கள் என்ன மினிஸ்டர் போஸ்ட்டில் 2 இருக்கான், மினிஸ்டர் போஸ்ட்டில் 2 இருக்கான்.
ஆ, எப்படி அறிஞ்சீங்க?
இந்த இதில் கிடந்தது பார்த்தேன்.
பேப்பரில் இருக்கப்ப.
ஓ மினிஸ்டர் போஸ்ட்டில் இருக்குன்னு எங்கேயோ பார்த்து எனக்கு.
சரி சரியா. அதான் நேற்றைக்கு நான் இப்போ பத்திரிக்கை பார்த்தேன். பார்த்ததில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரதமராக மீண்டும் கருணி, 21 அமைச்சர்கள் பதவியேற்பு. இது வந்து யாழ்ப்பாணம் தினக்குரல் பத்திரிகை.
பதவி.
என்ன இதாருங்க?
ம்.
இவையெல்லாம் வந்து 2 பேர் பதவியேற்ற தமிழ் அமைச்சர்கள்.
ஓ, இது ஓ, சந்திரசேகரன்.
சந்திரசேகரன் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதிப்படுத்தி இவங்க வந்து அம்பாரமா, அம்பாறை இல்லை மாத்திரை மாத்திரை.
அம்பார் கண்டியாகும்.
ஓ மாத்திரை.
மாத்தரை. மற்ற ரத்னபுரியிலே வந்துக்கிறாள் பொம்பளை.
ஆ
எங்கேயோ பார்த்தேன் நான் இதில் எங்கேயோ.
இந்த பாருங்க, இதான் வந்து இதுக்கெல்லாம் இப்போ எல்லாத்தையும் பார்ப்பீங்க.
ஓ,
ஜேவிபி எதிர்த்தது போல் நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்க மாட்டோம், நாமல் ராஜபக்ச கூறுகிறாராம்.
அதை விடுங்கோ.
அவர் நல்லா கூறினார். என்ன
ம்.
அடுத்து இங்கே இருக்குது, ஊழலை வேறறுத்து சமூக நீதி தேசிய ஒற்றுமை அடைதல் எமது இலக்கு.
நான் எங்கேயோ.
இனம் பிரச்சனைக்கு அதிகார பகிர்வு அரசாங்கம் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப வேண்டும் அப்படின்னு நிறைய பேப்பர் இருக்குது.
ம்
சரி, உங்களோட நான் இந்த இது பற்றி கதைச்சதுன்னு சந்தோஷம்.
ம் சரி.
என்ன?